கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiin Nizhal ஊழியத்தின் மூலமாக இந்த கிருபை நேரத்திலே உங்களை யாவரையும் நான் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து அடியனுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளும்படி உங்கள் அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுது ஒரு விசை நம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும் என்பதாக தலைகள் தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக அப்பா நீர் எங்களை பாராட்டின பிரதான கிருபைகளுக்காக இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்ற வார்த்தைப்படி இப்பொழுதும் உடைய வேத வசனத்தின் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசுங்கப்பா. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாட்களும் கூட பத்து கன்னிகைகளின் உவமை அப்படிங்கிற தலைப்பில் நான் பார்க்க போகிறோம். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் பதிமூணாம் வசனம் வரைக்கும் ஆண்டவர் அருமையாக ஒரு உவமையை சொல்கிறார். பரலோக ராஜ்யத்துக்கு போனோம் அப்படின்னா அது எதுக்கெல்லாம் ஒப்பாக இருக்கிறது. நீங்கள் நிறைய சம்பவங்களை பாருங்கள். ஆண்டவர் ஒரு கதையை போல சொல்லி எல்லாருக்கும் நல்லா புரியும்படியாக இப்படிலாம் இருந்தால் நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை சொல்றதை நம்ம பார்க்குறோம். அதே போல் இது எதுக்கெல்லாம் ஒப்பாக இருக்கிறது பரலோக ராஜ்யம் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை சொல்கிறார். அதுலையும் கூட என்றைக்கும் கூட பரலோக ராஜ்யத்தை குறித்து நான் பார்க்க போகிறோம். அதில் பத்து கன்னிகைகளுடைய உவமையை குறித்து நாம் இந்த நாட்களை பார்க்க போகிறோம். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் பதிமூணாம் வசனம் வரைக்கும் இப்படியாக சொல்லப்பட்டுள்ளது. அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவெட்டிகளை பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும். பாருங்க, பரலோக ராஜ்யம் பத்து பேருக்கு ஒப்பாயிருக்கிறது, பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கிறது. அதுவும் தீவெட்டிகளை பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போறாங்க பத்து கன்னிகைகள், அதற்கு ஒப்பாயிருக்கிறாங்களாம். அதில் ரெண்டாவது வசனம் மூணாவது வசனம் பார்க்கும்போது அவர்கள் ஐந்து பேர் பார்த்தீங்கன்னா புத்தி உள்ளவர்கள், ஐந்து பேர் பார்த்தீங்கன்னா புத்தி இல்லாதவர்களுமா இருந்தார்களாம். பாருங்க, புத்தி உள்ளவர்களுக்கும் புத்தி இல்லாதவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவெட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணெயோ கூட என்ன செய்யலையா, கொண்டு போகவில்லை. பாருங்க, புத்தி இல்லாதவங்க தீவெட்டி கொண்டு போகிறாங்க. மணவாளன் ஆயத்தத்துக்காக பத்து கன்னிகளுமே என்ன செய்கிறாங்க, புறப்படுறாங்க. அதில் அஞ்சு பேர் புத்தி உள்ளவர்கள், ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்கள். புத்தி இல்லாதவர்கள் என்ன பண்ணுறாங்க, தீவெட்டியை மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் என்ன செய்யலை, எண்ணெயை அவங்க கொண்டு போகலை. நான்காம் வசனத்தில் பார்க்கும்போது புத்தி உள்ளவர்கள் என்ன பண்ணுறாங்க பாருங்க, தீவெட்டியும் கொண்டு போகிறாங்க. பின்னால் நமக்கு என்ன காலி ஆகிட்டுனா என்ன செய்ய, எப்பவும் தீ எரிஞ்சிக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக அவங்க ரொம்ப விவரமாக என்ன பண்ணுறாங்க பாருங்க, பாத்திரத்தில் எண்ணெயும் கொண்டு போகிறாங்க. இந்த நேரத்தில் என்ன நடக்கு பாருங்க, ஐந்தாம் வசனத்தில் மணவாளன் வர தாமதித்த போது, அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள். பாருங்க, புத்தி உள்ளவர்களும் தூங்கிட்டாங்க, புத்தி இல்லாதவர்களும் தூங்கிட்டாங்க. உலகத்துல பிறந்த எல்லா மனுஷனுக்குமே என்ன செய்யும், சரீரம் பலவீனம் பொழுது கண்டிப்பா நமக்கு தூக்கம் வரும். அதே போல தான் ஆண்டவர் பாருங்க, அவனுடைய வருகை எப்படிப்பட்டதா இருக்கிறதா, இரவில் திருடன் வருகிறதுமாக எந்த நேரத்துல எந்த நிமிஷத்துல ஆண்டவர் வருவாருங்கிறது யாருக்குமே என்ன செய்யாது, தெரியாது. எப்பொழுதும் நம்ம என்ன செய்யணுமா, ஆயத்தமா இருக்கணுமா. இந்த பரலோக ராஜ்யம் கூட பத்து கனிகளுக்கு ஒப்பாக இருக்கிறது. மணவாளனுக்கு எதிர்கொண்டு போகப்படுகிற பத்து பத்து கனிகளுக்கு ஒப்பாக இருக்கிறதுன்னு சொல்லி வேதம் சொல்கிறது. அதுல அஞ்சு பேர் புத்தி உள்ளவர்கள், அஞ்சு பேர் புத்தி இல்லாதவர்கள். புத்தி உள்ளவர்கள் பாருங்க, எண்ணெயும் என்ன செய்றாங்க, கூட கொண்டு போறாங்க, எப்பொழுதும் தீ எரியும்னு சொல்லி. ஆனா புத்தி இல்லாதவர்களோ எண்ணெயை கொண்டு போக என்ன செஞ்சிட்டாங்க, மறந்துட்டாங்க. நடு ராத்திரியிலே இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. பாருங்க, திடீர்னு ஆண்டவருடைய வருகை வருது, நடு ராத்திரியில மணவாளன் வாராருன்னு சொல்லி ஒரு சத்தம் கேட்டு புறப்படுங்கள் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. ஏழாம் வசனத்துல பார்க்கும்போது உடனே அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவட்டிகளை என்ன செய்றாங்க, ஆயத்தப்படுத்தினார்கள். பாருங்க, புத்தி உள்ளவர்களும் தூங்குறாங்க, புத்தி இல்லாதவங்களும் தூங்குறாங்க. ஆனா எல்லாரும் ஆயத்தமா இருக்கிறாங்க. ஆனா இவங்கிட்ட பாருங்க என்ன இல்லை, முக்கியமான ஒண்ணு என்ன இல்லை. ஆனா புத்தி உள்ளவர்கள் எல்லாத்துக்கும் ஆயத்தமா இருக்கிறாங்க. தூங்குனா கூட பரவாயில்ல, தூங்கும் பொழுது ஆண்டவருடைய வருகை வந்தா கூட பரவாயில்ல, நான் எல்லாத்துக்கும் ஆயத்தமா இருக்கேன் அப்படின்னு சொல்லத்தக்கதாக எந்த நேரத்துலையும் அவங்க எப்படி இருந்தாங்க, விழிப்புள்ளவர்களா இருந்தாங்க. ரொம்ப விவரமா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனா புத்தி இல்லாதவர்களோ தூங்கி எந்திரிச்சு அதுக்கு பிறகு தான் தீவெட்டியில் என்ன செய்றாங்க, எடுத்துட்டு புறப்படுதாங்க. ஆயத்த ஏழாம் வசனத்துல பார்க்கும்போது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவெட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள். புத்தி இல்லாதவர்கள் புத்தி உள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவெட்டிகள் அணைந்து போகிறதே அப்படிங்கிறாங்க. பாருங்க, நல்லா தூங்கியாச்சு, தூங்கி எந்திரிச்சு ஆயத்தப்படும் பொழுது எண்ணெய் இல்லை, அது வரைக்கும் தீ எரிஞ்சுக்கிட்டு இருந்தது, இப்போ என்ன தேவைப்படுது. உடனே புத்தி உள்ளவங்ககிட்ட என்ன கேட்குறாங்க, கொஞ்சம் எங்களுக்கு எண்ணெய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த புத்தி உள்ளவர்கள் பாருங்க என்ன சொல்றாங்க, ஒன்பதாம் வசனத்துல, புத்தி உள்ளவர்கள் பிரயோத்தனமாக, அப்படி அல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் இராதபடிக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, விற்கிறவங்களிடத்துல போய் என்ன செய்யிட்டாங்க, உங்களுக்காக நீங்க வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே அவர்களும் என்ன செய்றாங்க, சரி விற்கிறவங்ககிட்ட போய் வாங்க போவோம். பாருங்க, அது வரைக்கும் எவ்வளவோ டைம் இருக்குது, மணவாளன் வர்றதுக்காக அவ்வளோ நாட்கள் இருக்குது, காலங்கள் இருக்குது, எவ்வளவோ டைம் இருக்குது. ஆனால் அது வரைக்கும் எதையுமே என்ன செய்யலை, பார்க்கல. ஆனால் மணவாளன் வந்துட்டாருங்கிற சத்தம் கேட்டு அதுக்கு பிறகுதான் பார்க்குறாங்க என்ன இல்லையான்னு சொல்லி பக்கத்தில் கடன் வாங்குறாங்க. அவங்க இல்லை, இது பிறகு எங்களுக்கும் காணாமல் போயிடக்கூடாது, நீங்களுக்கும் இல்லாமல் போயிடக்கூடாது, நாங்களும் இல்லாமல் போயிடக்கூடாது, நீங்கள் போய் விற்கிறவன்ட்ட போய் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்போ போய் விற்கிறவங்ககிட்ட வாங்க போகிறாங்க பாருங்க. மணவாளன் வர சத்தம் கேட்டு மணவாளன் வர நேரத்தில் போய் அந்த நேரத்தில் அவங்க போய் எண்ணெயை வாங்கிட்டு ஜாலியாக வராங்க. அதுக்குள்ளே இங்கே பாருங்க பத்தாம் வசனத்தில், அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்து விட்டார். ஆயத்தமாக இருந்தவர்கள் அவரோடு கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் என்ன செஞ்சது, அடைக்கப்பட்டது. பாருங்க, ஆயத்தமா இருந்தவங்க அந்த கல்யாண வீட்டில் பிரவேசிச்சுட்டாங்க, கதவும் அடைக்கப்பட்டது. பின்பு அந்த புத்தி இல்லாத கன்னிகள் என்ன பண்றாங்க பாருங்க, பதினோராம் வசனத்துல, மற்ற கன்னிகைகளும் வந்து ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பிரியமானவர்களே, அதுக்கு அடுத்த வசனத்தில் ஆண்டவர் இந்த உவமைக்கு நான் பதில ஒரே வார்த்தையில சொல்றாரு, மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடினால் விழித்திருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆ பிரியமானவர்களே, இதை பார்த்து கொண்டு இருக்கிறவங்களோட ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கூட ஆண்டுடைய வருகைக்கு நம்ம ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த உவமையை சொல்கிறார். எந்த நேரத்துல எந்த நிமிஷத்துலனாலும் இரவில் திருடன் வருகிற விதமாக எப்பனாலும் ஆண்டுடைய வருகை வரலாம். நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கே ரட்சிப்பின் நாள், இன்னைக்கே மனம் திரும்பு. மனம் திரும்புகிற ஒரு ஆத்மா நிமித்தம் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். நாளைக்கு பார்த்துக்கலாம், புது வருஷத்துல பார்த்துக்கலாம், ஒன்றாம் தேதி பார்த்துக்கலாம், பண்டிகைக்கு பார்த்துக்கலாம், நற்கருணை நடக்கிற அன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு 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 நம்ம என்ன செய்ய ஒதுக்கக்கூடாது. ப்ரேயர் மீட்டிங் நடக்கும்போது கன்வென்ஷன் கூட்டத்தில் பார்த்துக்கலாம், பெரிய ஊழியக்காரர் கூட்டத்துக்கு போகும்போது அன்னைக்கு நம்ம பாவத்தை கழுவி இது பண்ணிக்கலாம், அடுத்த நாள் அடுத்த நாள் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. இன்னைக்கே நம்ம பரிசுத்தப்படுத்த வேண்டும், நம்முடைய பாவங்கள் எல்லாம் அறிக்கையிட வேண்டும், எப்பொழுதும் நம்ம தயாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் எல்லா மனுஷனுக்குமே குறை உள்ளவங்க தான். நம்மளதுல ஏதாவது சின்ன சின்ன குறைகள் கண்டிப்பாக இருக்கும். நூற்றுக்கு நூறு பெர்ஃபெக்ட்னு சொல்லி யாரும் சொல்லவே முடியாது. எல்லா இடத்துலையும் ஏதாவது குறைகள் இருக்கும். கோபம், எரிச்சல், வைராக்கியம், பழி வாங்குற தன்மை ஏதாவது ஒன்று இருக்கும். ஆனால் ஆண்டவர் எதற்காக இந்த உலகத்தில் அழைத்திருக்கிறார்? இயேசுவை போலவே நம்ம மாற வேண்டும். கல்வாரி சிலுவையில் அவர் நமக்காக அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், ஒவ்வொரு ரத்தத்தையும் நமக்காகவே சிந்தினார். அவரை போலவே நம்ம மாறணும். அப்பேற்பட்ட பாடுகள், நிந்தைகள், நெருக்கத்தின் மத்தியிலும் கூட பிதாவே அவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறாங்களேன்னு சொல்லி அவங்களுக்காகவும் கூட ஆண்டவர் நினைச்சார் பரிந்து பேசுவதை நம்ம பார்க்குறோம். பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட இதை பார்த்துக்கொண்டு உங்களோட வாழ்க்கையிலும் கூட ஏதோ ஒரு காரியத்தில் குறைவு இருக்கலாம். அது உங்களுக்கே தெரியும். மனசாட்சி உங்களை உறுத்திக்கிட்டே இருக்கும். நான் அந்த விஷயத்துல நான் தவறான வழியில் போயிட்டு இருக்கிறேன், வெளிப்பிரகாரம் பார்க்கும்போது நான் நல்லவன் தான், என்னை பார்க்கும்போது ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறேன், எல்லாரும் என்னை பார்த்து கையெடுத்து கும்பிடுதாங்க, என்னை பார்க்க பெரிய பணக்காரன், கார் இருக்குது, பங்களா இருக்குது, எல்லாம் இருக்குது, சர்ச்சுக்கு போனாலும் மொதல் ஆளாக உட்காந்துருதான், எல்லாருமே என்னை சோத்திரம் பண்ணுறாங்க. வெளி தோட்டத்தில் பாருங்கள், வெள்ளரிக்க கலரை போல, வெள்ளை அடிக்கப்பட்ட கலரை போல நம்ம எல்லாருமே நல்லா ஒரு பிரகாசமாக தெரியலாம். ஆனால் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு குறை இருக்கிறது, உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன தவறு இருக்கிறது. அது என்ன என்று சொல்லி நம்ம என்ன செய்ய வேண்டும்? அறிய வேண்டும், அதை விட்டுவிட வேண்டும். அவருடைய ரத்தத்தினால் நம்ம கழுவப்பட்டு எப்பொழுதும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆயத்தத்தோடு கூட இருக்க வேண்டும். சின்ன காரியம் தானே, அவன் உலகத்தில் என்னெல்லாமோ தப்பு பண்ணுறான், இதெல்லாம் ஒரு தப்பா, இதெல்லாம் ஆண்டு கண்டுக்கிட மாட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. என்றால் இந்த உலகத்தில் ஒரே ஒரு தடவை தான் பிறப்பு, ஒரே ஒரு தடவை தான் இறப்பு, ஒரே ஒரு தடவை தான் அதே போல் நியாய தீர்ப்பு. எனக்கு ஆரம்ப நாட்கள்லாம் புறமத்தில் இருக்கும்போதெல்லாம் ஏழு ஜென்மம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். எந்த இப்போ எந்த ஜென்மத்தில் பண்ண பாவமோ, இந்த ஜென்மத்தில் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, இவ்வளோ ஒரு சாபம், இவ்வளோ ஒரு போராட்டம், இவ்வளோ ஒரு கண்ணீர், இவ்வளோ ஒரு தரித்திரம், இவ்வளோ ஒரு போராட்டமாக இருக்குது, பிலிசுனிய போராட்டமாக அப்படின்னு சொல்லி கலங்கிக்கிட்டே இருந்தேன். ஆனால் என்னைக்கு இயேசு என்னை தேடி வந்தாரோ, பிலிசுனியத்திலேருந்து, மாந்திரிகத்திலேருந்து, எல்லா விதமான தரித்திரத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் இயேசு விடுதலையாக்கினார். எல்லா பாவத்திலிருந்தும் கட்டுகளிலிருந்தும் இயேசு இலவசமான விடுதலை கொடுத்தார். அதே போல தான் நினச்சேன், ஒரே தரம் வாழ்க்கையில் மரணம், ஒரே தரம் தான் பிறப்பும், ஒரே தரம் தான் மரணமும், அதே போல் ஒரே தரம் தான் நியாய தீர்ப்பும். ஏழு ஜென்மம் இன்னும் நம்ம நினை இருக்குன்னு நினச்சிருக்க கூடாது. ஆரம்பத்தில் நானும் தெரியாமல் அப்படி தான், எந்த ஜென்மத்தில் நான் தப்பு பண்ணணும்னு தெரியலையா, புண்ணியம் பாவம் பண்ணணும்னு தெரியலையா, இந்த ஜென்மத்தில் கிடந்து இப்படி கஷ்டப்படுதானே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு பிறகு தான் தெரிஞ்சது, வேத வசனத்தை ஆராயும் பொழுது தான் தெரிஞ்சது, ஆண்டவர் அச்சரமாக இயேசு கிறிஸ்து கூட நமக்காக இந்த உலகத்துல பிறந்து மனிதனாகவே வாழ்ந்து ஒரு மனுஷனா பிறந்தா எவ்வளவு கஷ்டம் இருக்கும். அதே போல ஒரே தடவை தான் மரணம். அவரை சிலுவையில் நமக்காக வேறு அடிக்கப்படுகிறார், நொறுக்கப்படுகிறார். அதே போல தான் மரித்து உயிரோடு கூட எழுப்பப்படுகிறார். அதே போல நம்ம எல்லாருமே ஒரு நாள் நினைச்சோம், நம்ம எல்லாருமே நித்திரையடைவதில்லை. ஒரு நாள் ஒரு இமைப்பொழுதுல ஒரு நிமிஷத்துல எல்லாருமே நினைச்சோம் மறுரூபமாக்கப்படுவோம். இந்த உலகத்துக்குரிய சரீரம் வேற, ஆனா ஆண்டவருக்குரிய சரீரம் பரலோகத்துக்குரிய சரீரம் வேற. ஒரு நிமிஷத்துல ஆண்டவர் பாருங்க மகிமையின் வஸ்திரத்தை நமக்கெல்லாம் தரிச்சு ஒவ்வொருத்தருக்கும் அவன் கிரியைக்கு தக்கதாக நியாய தீர்ப்பு நாட்கள் எல்லாத்துக்கும் என்ன செய்யணும், கணக்கு கொடுத்தே ஆகணும். அதனால அடுத்த ஜென்மத்துல நம்ம பார்த்துக்கலாம், நம்ம பாவத்தை கழுவிக்கலாம். இந்த ஜென்மத்துல இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருப்போம், குடிப்போம், வெறிப்போம், இஷ்டம் போல வாழ்வோம் அப்படிங்கிற கிடையாது. ஒரே ஒரு வாழ்க்கை தான். அதனால இந்த வாழ்க்கையிலே நம்ம மனம் திரும்பணும். நாளைக்குங்கிறது இல்லை. நீ உலகத்துல பாருங்க, கடைசி காலத்துக்குள்ள வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொன்ன எல்லா அடையாளமும் அப்படியே நடக்கிறது. பஞ்சம் வருது, கொள்ளை நோய் வருது, பூமி அதிர்ச்சி வருது. கடைசி காலத்துல மனுஷனுடைய அன்பு தணிஞ்சு போயிருன்னு ஆண்டவர் சொன்னார். அதே போல இன்னைக்கு உண்மையான ஒரு அன்பை பார்க்க முடியல. பணத்துக்காக, சொத்துக்காக, நகைக்காக உயிரையே எடுக்கிறாங்க. எத்தனை கொலைகளை பார்க்குறோம். பயங்கரமான சம்பவங்களை நம்முடைய நாட்டிலையும் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். பணத்துக்காக என்ன வேணாலும் சேர்க்கிற ஒரு கொடுமையான நாட்களை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கடைசி நாட்களில் மனுஷனுடைய அன்பு தணிஞ்சு போயிருமா. உடம்பு அந்த சகோதரன்னு பார்க்க மாட்டாங்க, சகோதரன்னு பார்க்க மாட்டாங்க, தாய் தகப்பன் நம்மளை பெத்தாங்களே வளர்த்தாங்களேன்னு சொல்லி பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தான் பணம். பிசாசு பாருங்க, அந்த அளவுக்கு இந்த கடைசி காலத்துக்குள்ள வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா என்ன செய்யணும், நம்ம மனம் திரும்பி இந்த உலகம் நிரந்தரமானதே கிடையாது. நீ எவ்வளவு அடிச்சு மற்றவனை ஏமாத்தி எவ்வளவுதான் நீ கோடிக்கணக்கில் சேர்த்தாலும், எத்தனை காரை வாங்கினாலும், எத்தனை பங்களா சேர்த்தாலும், எத்தனை இடத்த நீ வாங்கி போட்டாலும், எவ்வளவு நகை நீ வாங்கி போட்டாலும், அடுத்தவனை ஏமாத்தி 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 நீ எவ்வளவுதான் சொத்துக்களை சேர்த்தாலும் இந்த உலகத்தோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். பரலோகத்துல போகும்போது ஒன்னையும் கொண்டு போக முடியாது. நீ உலகத்துல உனக்காக எதுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தேன், எதுக்காக இவ்வளவு திரளான ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுத்தேன், மற்றவங்களுக்கு நீ ஒரு பிரயோஜனம் இல்லாம உனக்கும் உனக்கும் சேர்த்திய நீ அங்க போய் ஒண்ணுமே கொண்டு போக முடியாது. பிரியமானவர்களே, இந்த உலகத்துல இருக்கும் பொழுதே நாம் எல்லாத்துக்கும் ஆயுதத்தோடு கூட இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமா தான் நான் இருக்கிறேன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யம் தரும். அதனோட அவர் வேதனை நினைச்ச மாட்டாராம், கூட்டவே மாட்டாராம். இதை பார்த்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இந்த உலக பிரகாரம் எல்லா ஆசீர்வாதத்தையும் நிச்சயமா நமக்கு தருவார். அதுக்காக பரலோகத்துக்காக தான் நம்ம ஆயத்தப்படுறோம், அப்ப இந்த உலகத்துல நம்ம கஷ்டப்படணுமா அப்படிங்கிறதான் இல்லை. உலகத்துல கஷ்டத்தின் வழியாக, பாடுகள் வழியாக நம்ம கடந்து சென்றாலும் கூட இப்போது இருப்பதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாக ஆசீர்வதிக்கிற தேவன் நம்ம கூடவே இருக்கிறார். சகல ஜாதிகளை காட்டிலும் உன்னை புகழ்ச்சி கீர்த்தமாக வைக்கிற தேவன் உங்க கூடவே இருக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு உலக பிரகாரம் எல்லா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் நிச்சயமா தருவார். திருமண தடையா எல்லாத்துக்கும் கர்த்தர் மாற்றி போடுவார். கர்ப்பத்தின் ஆசீர்வாதமா அதை எல்லாத்துக்கும் கர்த்தர் தருவார். பிள்ளையுடைய படிப்பா, எதிர்கால வாழ்க்கையா எல்லாத்துக்கும் கர்த்தர் பல மடங்கு ஆசீர்வதிப்பார். ஆனா நம்முடைய இருதயம் எதற்கு ஆயத்தப்படணுமா? இந்த உலகத்தையே நோக்கி போகக்கூடாது. அதற்காக நான் என்னன்னாலும் தப்பு பண்ணுவேன்னு சொல்லி உலகத்துக்காக நம்ம ஓடக்கூடாது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். இவைகள் எல்லாம் உங்களுக்கு என்ன செய்யப்படுமா? கூட கொடுக்கப்படுமா. பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவருக்கு பிரியமா நடக்கிறோமா? நம்மளை நாமே அரைஞ்சு பார்க்கணும். எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் நம்ம வச்சுக்கிட்டு யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம வாழ்றதுக்கு அல்ல. பரிசுத்த ஆவியானவர் உங்க இடத்துல வரும்பொழுது பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். உங்களை பரிசுத்தப்படுத்துகிறார், உண்மையான மனிதனை மாற்றுகிறார், மற்றவங்களே உங்க மூலமா அநேக ஜனத்தை ஆயத்தப்படுத்துகிறார். அப்ப நம்ம எப்பொழுதும் ஆயத்தமத்தோடு கூட இருக்க வேண்டும். ஆவியில் நிரம்பி இருக்க வேண்டும். சத்திய வசனத்தில் நம்ம எப்பொழுதும் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு புறமான எவ்வளவோ இருளான சத்தியங்கள் இருக்கிறது. என்ன தப்பு பண்ணாலும் நம்ம பரலோகத்துல போயிடலாங்கிறது இல்லை. நம்ம எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கணும். சின்ன தப்பு தானே, அதை கடைசி நேரத்தில் ஆண்டவர்கிட்ட சொன்னா நம்மளை எப்படியா கூட்டு போயிடுவாருங்கிறது இல்லை. இவங்களும் ஒரு சின்ன குறை தான், என்னதான் இல்லை, ஆனா அதுக்காக ஆண்டவர் என்ன செய்யல, நம்ம உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி உங்களை தப்பெல்லாம் மன்னிச்சிட்டேன், என்னதானே இல்லை உள்ள வாங்கன்னு சொல்லலை. கதவு அடைக்கப்பட்டது. கதவு அடைக்கப்பட்ட பிறகு எவ்வளவுதான் கத்துனாலும் கூப்பாடு போட்டாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு சின்ன இதுதானே, இதுக்காக என்ன உள்ள விட மாட்டீங்களா? அதுக்கு எவ்வளவுதான் நம்ம கெஞ்சினாலும் வாழ்க்கையில நம்ம உள்ள போக முடியாது. பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம இடத்துல ஏதோ ஒரு சின்ன குறைகள் இருக்கலாம், அதை விட்டு விடுங்க, அறிக்கையிடுங்க. ஒவ்வொரு நாளும் ஆவியில நிரம்பி ஆண்டவரை நான் என்ன செய்யணும்னு சொல்லி ஆவியில் நிரம்பி அந்த அபிஷேகம் எண்ணெயில எப்பொழுது எப்படி இருக்குது போல அது தீ எரிகிறதோ, அந்த எண்ணெய் இருக்க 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 எப்படி தீ எரிஞ்சு கொண்டே இருக்கிறதோ மங்காத பிரகாசமாய், அதே போல நம்முடைய வாழ்க்கையில ஆவியா நம்ம கூடவே இருந்து அவர் நம்ம என்ன செய்யணும், அவருக்கு சந்தோஷமாய் அவருக்கு பிரியமாய் நாம் நடக்க வேண்டும். மீட்கப்படும் நாளுக்கென்று கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்க. ஆண்டவரே இடத்துல ஏதாவது துக்கப்படுத்தா என்ன மன்னிங்கப்பா, நான் எழும்பி பிரகாசிக்கணும், தீபமாய் இந்த உலகத்திலும் பிரகாசிக்கணும். ஆண்டவருடைய வருகை எப்போ வந்தாலும் அதுக்கு நான் ஆயத்தமா இருக்கணும். ஆண்டவரே, மனம் திரும்பி சிறு பிள்ளைகளை போல ஆகாவிட்டால் நீ பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது என்று மெய்யாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். வரும்போது ஒன்றும் கொண்டாடல, போகும்போது ஒன்றும் கொண்டாடல. ஆனால் அந்த உலகத்துல எவ்வளோ அடிதடி சண்டைகள் வன்முறைகள், செய்வனை வைக்கிறேன், அது வைக்கிறேன், அவங்க குடும்பத்தை கெடுக்கிறேன், இவங்க குடும்பத்தை கெடுக்கிறேன், எவ்வளோ காரியங்கள் பாருங்க. ஒரு சின்ன விஷயத்துல தவறிட்டாலும் வெள்ளையும் ஜோலையுமா நம்ம எவ்வளோதான் சர்ச்சுக்கு போய் எவ்வளோதான் காணிக்கை அங்கே கொடுக்க இங்கே கொடுக்க, அந்த ஊழியத்துல என் பேர் இருக்குது, இந்த ஊழியத்துல என் பேர் இருக்குது, எனக்காக எல்லா ஊழியத்திலும் ஜெபம் பண்றாங்க, நான் பரலோகம் போவேங்கிறது இல்லை. உன் ஆத்மாவை பரிசுத்தப்படுத்த வேண்டும். எப்பொழுதும் ஆயத்தமா இருக்க வேண்டும். எந்த ஒரு சின்ன விஷயத்துல தவறி இருந்தாலும் நான் எப்பொழுதும் ரெடியா இருக்கணும். இன்னைக்கு அஞ்சு கன்னிகைகள் புத்தி இல்லாதவர்கள் என்னை கொண்டு போறதுனால கைவிடப்பட்ட நிலைமையில இருந்தாங்க. அவனை யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்ட்டாராம். அதே போலதான் பதிமூணு வசனத்துல சொல்கிறது, மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடினால் விழித்திருங்கள். எப்பொழுதும் என்ன செய்யணுமா, விழித்திருக்கணும், ரெடியா இருக்கணும். இன்னைக்கு வந்தாலும் ஒருவேளை நம்முடைய மரணம் எப்பனாலும் வரலாம் வாழ்க்கையில, இல்லை ஆண்டோடைய வருகை எப்பனாலும் வரலாம். ரெண்டுல ஒண்ணு கண்டிப்பா நடந்துதான் ஆகணும். இந்த உலகத்திலேயே நான் இருப்பேன், எனக்கு கோடிக்கணக்கில் சொத்து இருக்குங்கிறது இல்லை. எவ்வளவு பணம் இருந்தாலும் ஒரு நாள் பாருங்க கண்டிப்பா நம்ம இறந்துதான் ஆகணும். ஏன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் எண்பது வயசு தான். அதுக்கு பிறகு சஞ்சலமும் தவிப்பும் தான். நம்மளே இருக்குன்னு நினைச்சாலும் பக்கத்தில் உள்ளவங்க எப்பண்டா சாவான், அவனால ஒரே தொல்லையா இருக்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. எனவே ஆண்டவரே சொல்கிறார், அதுக்கு மிஞ்சினது சஞ்சலமும் தவிப்பும் தான். எனவே ஒரே ஒரு வாழ்க்கை இருக்கக்கூடிய நாட்கள் பாருங்க கொஞ்சம் தான். அந்த நாட்களை மற்றவங்களுக்கு நான் பிரியமா இருப்போம், ஆண்டவரை பிரியப்படுத்துவோம். எந்த நேரத்தில் ஆண்டவருடைய வருகை வந்தாலும் நம்முடைய மரணம் வந்தாலும் நித்திய நித்தியமா வாசம் பண்ணக்கூடிய வீடு அங்க இருக்குது, பரலோக ராஜ்யம். அதற்காக தான் கர்த்தர் நிறைய உவமைகளை சொல்கிறார். நாமளும் எப்பொழுதும் விழித்திருந்து எப்பொழுதும் ஜெபம் பண்ணுவோம். நாளை கூட்டத்துக்கு போய் பரிசுத்தம் பண்ணிக்கலாம், கன்வென்ஷன் கூட்டத்துக்கு போய் பரிசுத்தம் பண்ணிக்கலாம்னு சொல்லி இருக்கக்கூடாது. எப்பொழுதும் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க, இடைவிடாமல் ஜெபம். ஒரு சின்ன தவறு ஆண்டுக்கு விரோதமா நான் பண்ணிட்டாலும் உடனே ஆண்டவரை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, ஆவியில நிரம்பி ஜெபித்து வசனத்தின் அடிப்படையில் ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு சொல்லும்போது எப்பொழுதும் நாம் ஆயத்தமா இருக்க வேண்டும். ஒரு விஷயம், நாம் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, பரலோக ராஜ்யம் பத்து கன்னிகளுக்கு ஒப்பா இருக்கிறதாப்பா. அந்த பத்து கன்னிகள் அஞ்சு பேர் ஆயத்தமா இருந்தாங்க, இன்னொரு அஞ்சு பேரோ ஆயத்தத்தோடு இல்லப்பா. ஆனா ஒரே இதுல தான் தூங்குறாங்க, எல்லாம் ஒரே இடத்துல தான் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட மணவாளன் வருகிறான்னு சத்தம் கேட்ட பொழுது அப்பந்தான் பாக்குறாங்க என்ன இல்லையேன்னு சொல்லி கடன் கேட்கறாங்கப்பா. அதே போல நாங்களும் கடைசி நேரத்துல கெஞ்சினாலும் கதறினாலும் ஆண்டவர் நம்மளை கொண்டு போவாருங்கிறது இல்லை. ஆண்டவரை எப்பொழுதும் நாங்கள் ஆயத்தத்தோடு இருக்கணும்ப்பா. அவங்க ஜெபம் கேட்கப்பட அந்த ஊழியத்துக்கு நான் அவ்வளோ கொடுத்தேன் இவ்வளோ கொடுத்தேன், அவங்க பண்ண ஜெபம் கேட்கப்பட நான் பேருங்கிறது இல்லை. நாங்கள் பரிசுத்தத்தோடு ஆண்டவர் மனம் திரும்பி பிள்ளைகளை போல வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நாங்கள் எல்லாரும் ஆயத்தப்படணும். ஆண்டவர் உம்முடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படணுமப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மீது உம்முடைய வல்லமை இறங்குவதாக. குற்றங்கள் குறைகள் எல்லாத்தையும் தயவாய் மன்னிப்பீராக கர்த்தாவே.
நீர் அப்படியே செய்ய போறக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.